بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، العاقبة للمتقين، والصلاة والسلام على أشرف المرسلين سيد الأنبياء والآخرين وعلى آله وصحبه أجمعين. <clears throat> أما بعد، فقد قال جل وعلا في كتابه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وآتينا عيسى ابن مريم البينات وأيدناه بروح القدس ولو شاء الله ما اقتتل الذين من بعدهم من بعد ما جاءتهم البينات ولكن اختلفوا فمنهم من آمن ومنهم من كفر ولو شاء الله ما اقتتلوا ولكن الله يفعل ما يريد. صدق الله مولانا العظيم. சங்கை நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பும் பாசமும் நிறைந்த மாணவ சகோதர சகோதரிகளே, அல்லாஹு தாலாவுடைய அருளினால் சஃபத்து தஃபாசிர் என்ற விரிவுரை கிதாபின் மூலமாக சூரத்துல் பக்ராவின் ஆயத்துகளை நாம் தெல்ல தெளிவாக பார்த்து வருகிறோம், அதன் விளக்கங்களை படித்து வருகிறோம். அல்ஹம்துலில்லாஹ், அந்த வரிசையில் இதுவரைக்கும் நாம் 252 ஆயத்துகளை கடந்து 253 மற்றும் 254வது ஆயத்தை அடைந்திருக்கிறோம். இந்த இரண்டு ஆயத்துகளுடைய விளக்கங்களை, அதன் தெளிவுகளைத்தான் இந்த சூறாக்களில், இந்த பாடங்களில் நாம் பார்க்க இருக்கிறோம். பாடத்தினுடைய அடிப்படையில் பார்த்தால் இது 372வது பாடம் என்பதாக நாம் பார்க்கிறோம். 372. இந்த பாடத்திற்கு நாம் கொடுத்திருக்கக்கூடிய தலைப்பு என்ன? இந்த பாடத்திற்கு நாம் வழங்கியிருக்கும் தலைப்பு என்ன? நபிமார்களின் சிறப்புகள் பார்ட் 2. சென்ற பாடத்திலே நபிமார்களுடைய சிறப்புகள் சம்பந்தமாகத்தான் பேசினோம். அதிலும் குறிப்பாக நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய சிறப்பு மற்ற நபிமார்களை விட உயர்ந்ததாக இருக்கிறது, சிறந்ததாக இருக்கிறது என்பதாக அல்லாஹ் சொல்லும்போது வலக்கது ஃபல்லல்னா பஅலன் நபியின அலா பஅலின். அல்லாஹ் சூரத்துல் இஸ்ரால சொல்றான், சில நபி 55வது ஆயத்துல சில நபிமார்களை விட அல்லாஹ் சில நபிமார்களை சிறப்புப்படுத்தியிருக்கிறான். வாத்தைனா தாவூத ஜபூரா, தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஜபூர் என்ற வேதத்தை கொடுத்தோம். ஜபூர் வேதத்தை அல்லாஹ் கொடுத்தேன்னு சொல்லி சொல்றான். அப்ப அல்லாஹ்வுடைய இது வந்து என்னது? அல்லாஹு தாலா ஒவ்வொருத்தரும் என்ன செய்யறான், அதனுடைய விஷயத்துல சிறப்பு கொடுக்குறான். இப்போ கல்லம் அல்லாங்கிறதுல ஹஸ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் வர மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வருவாங்க. அவ்வாறு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் என்னது ஹதீஸ்ல வருது, ஆதம் அலைஹிஸ்ஸலாமும் அல்லாஹ்விடம் அல்லாஹ் பேசியது சொல்றோம். இப்போ அல்லாஹு தாலா இப்படி சில நபிமார்கள்ட்ட அல்லாஹ் பேசியிருக்கிறான். சரி, உயர்வுள்ள சில உயர்வு ரஃபானா பாலஹும் ரஃபா பாலஹும் தரஜாத்துங்கிறதுல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை இஸ்ரா கூட்டு போனதே சொல்லலாம். உயர்ந்து நபியை மற்றவர்களுக்கு கொடுக்காத சிறப்புகள் அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு கொடுத்திருக்கிறான்.
இந்த இடத்துல என்னது, நபிமார்களுடைய சிறப்புங்கிற அடிப்படையில நபிமார்களுடைய சிறப்பு இருக்குது என்றாலும் அவங்களுக்கு மத்தியில் அவங்க ஒவ்வொருத்தரும் தன்னைத்தானே அல்லாஹ்விற்கு முன் அடிமையாகத்தான் எடுத்துக்கொண்டார்கள். அப்ப அதை வந்து அதை வைத்து சண்டை போடவோ அதை வைத்து சர்ச்சை செய்யவோ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் விரும்பவில்லை. உதாரணமா ஒரு முறை ஒரு முஸ்லீம்களிலிருந்து ஒரு மனிதர் சண்டை போடுறார், யூதர்களிலிருந்து ஒரு மனிதர், ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. யகூதி சொல்றான், அதாவது அல்லாஹ் தஆலா உலகத்தார்கள்ல மூசா அலைஹிஸ்ஸலாத்தை தான் பெருசா தேர்ந்தெடுத்தான். முஸ்லீம் தன்னுடைய கையை வச்சு என்ன செஞ்சிட்டா, யூதனுடைய அந்த முகத்துல குத்திட்டார். நீ வந்து ஹபீஸ், நீ வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள விட வேற யார அடுத்தவங்களை உயர்த்துறியா என்று சொல்லி குத்திட்டாங்க. அப்ப அந்த யகூதி என்ன செஞ்சார், நேரா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து இந்த விஷயத்தை முறையிட்டார், முஸ்லீமனை குத்திட்டாருங்கிறது. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபிமார்களை விட என்னை சிறப்புப்படுத்தி சொல்லாதீர்கள். ஏன்னா மக்கள் என்ன செய்வாங்க, நாளைக்கு மறுமை நாள்ல எல்லாரும் என்னது சைக்க, அதாவது மயங்கி கிடப்பாங்க, ஒருத்தர் எந்திரிச்சிருக்க மாட்டாங்க. நான் தான் முத முதல்ல என்னது அந்த மயக்கத்திலிருந்து விழித்தெழுவேன். எந்திரிக்கும் போது நான் மூசா அலைஹிஸ்ஸலாத்தை எப்படி பட்டிருப்பேன், ஒரு அரசுடைய அந்த ஒரு அரசுடைய காலை பிடிச்சவனமா படுத்து கிடப்பார். அரசுடைய அந்த காலில் ஒரு ஒரு பகுதியை பிடிச்சவனமா படுத்து கிடப்பாரு. ஆனால் அவர் எனக்கு முன்னாடி எந்திரிச்சிட்டாரா அல்லது எந்திரிக்கலையாங்கிறது எனக்கு தெரியலை. அதே மாதிரி என்னது, அதனால நபிமார்களை விட என்னை சிறப்புப்படுத்தாதீங்க என்பதாக சொன்னாங்க. இப்போ அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க, என்ன செய்யாதீங்க, நான் வந்து யூனுஸ் இப்னு மத்தாவை விட சிறந்தவன் என்பதாக கூறவில்லை என்னெல்லாம் நபி சொல்றதை பார்க்குறோம். அப்போ இதனால நபிமார்களுக்கு மத்தியில சிறப்பு, அதே மாதிரி மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹ் தனி சிறப்பை கொடுத்துருக்கிறான், ஈசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹ் தனி சிறப்பை கொடுத்துருக்கிறான். எல்லாத்தையும் கொடுத்தால் நபியின் மீது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சிறப்பு யாருக்கும் கிடையாது. நபியினுடைய தான் உயர்ந்த சிறப்புடையவங்களா இருக்கிறாங்க, அதுல எந்த சந்தேகமும் கிடையாது. ஏன்னா அல்லாஹ் தான் நபியை என்ன செய்றான், சிறப்படுத்தி காமிக்கிறான். அதனால நம்ம அப்படியே அதை ஏற்றுக்கொள்றது, அதை நம்பிக்கை கொள்றது, அதன் மீது ஈமானோடு இருக்கிறது நம்முடைய பொறுப்பாக இருக்குது. சரி, அப்போ ஒவ்வொரு நபி ஈசா அலைஹிஸ்ஸலாத்துக்குரிய சிறப்பு என்று சிலது இருக்குது, மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு, இப்படி ஒவ்வொரு நபிமார்களுக்குரிய சிறப்புகள் சம்பந்தமாக பேசப்படுது. வாருங்கள், கிதாபுடைய ஆசிரியர் சம்பந்தமாக கூறக்கூடிய விஷயங்களை பார்ப்போம், தெளிவு பெறுவோம். ஆத்தைனா ஈசப்ன மரியம் அல் பையினாத். இன்னும் ஈசா அலைஹிஸ்ஸலாம், மரியம் அலைஹிஸ்ஸலாமுடைய மகனாரான ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நாம் பல அத்தாட்சிகளை வழங்கினோம் என்பதாக சொல்றான்.
ஐ அதாவது வமின்ஹும் மன் அஅதாஹுல்லாஹுல் முஅஜிஸாத்தில் பாஹிராத். அப்போ ஒவ்வொரு நபிமார்களுடைய சிறப்புகள் அதனுடைய விஷயங்களை பற்றி பார்த்தோம். அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் மிகச்சிறந்த நபி என்பதையும் அல்லாஹு தஆலா தெளிவுபடுத்துகிறான். அடுத்ததாக ஒரு நபிகளாக பார்க்கும் பொழுது ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய விஷயத்தை சொல்லும் பொழுது அவர்களிலிருந்து மன் அத்தாஹுல்லாஹு, அல்லாஹ் யாருக்கு கொடுத்திருக்கிறானோ அல் முஅஜிஸாத்தில் பாஹிராத், தெளிவான பகிரங்கமான முஅஜிஸாக்களை அல்லாஹு தஆலா சிலருக்கு கொடுத்திருக்கிறான். க யஹ்யாயில் மௌத்தா, மரணித்தவர்களை உயிர்ப்பிக்கக்கூடிய ஆற்றலை போன்று. அப்போ ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மரணித்தவர்களை உயிர்ப்பித்தாங்க. ஆனால் தானாக பிக்கல, தானாக உயிர்ப்பிக்கல. பிஇத்னில்லாஹ், அல்லாஹ்வுடைய அனுமதியை கொண்டு என்பதாக சொல்றாங்க. இன்னொரு இடத்துல அல்லாஹ் தஆலா சொல்லும்போது பிஇத்னி, என்னுடைய அனுமதியின் மூலம். அல்லாஹ் தான் என்ன செய்யற, அனுமதி கொடுக்குறான். அல்லாஹ்வுடைய அனுமதியின் பேரில் தான் இறந்தவர்களை உயிர்ப்பிக்கக்கூடிய செயலை ஹஜ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்தார்கள். சில என்ன அன்ஃபுக் ஃபீ வ யகூனு தைரம் பிஇத்னில்லா என்பதாக வரும். சில இடங்களில் என்னுடைய அனுமதி கொண்டு அல்லாஹ்வே சொல்றான். இப்ரா உல் அக்மஹி, பிறவி குருடரை குணமாக்குதல். பிறவியிலே ஒருத்தர் குருடரா இருக்கான், அவன் என்ன செய்வாங்க, அப்படி தடவுனா கண்ணு சரியாயிரும். வல் அபுரஸ் இன்னும் குஷ்டரோகி, வெண் குஷ்டம் போன்ற உள்ளவங்க, அவர்களே எல்லாம் என்ன செய்யலாம், அது ஈசா அலைஹிஸ்ஸலாம் அப்படி தடவுவாங்க, அந்த குஷ்டம் அப்படி நீங்கிரும். அவல் இஹ்பாரி அனில் மஹீபாத், மறைவான விஷயங்களை பற்றி அறிவிக்கிறது. அப்போ ஈசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு அந்த விஷயங்கள் எல்லாம் கொடுத்திருந்தான். அதாவது தத்தஹிருன ஃபீ புயூத்திக்கும், நான் என்ன செய்வேன் உங்களுக்கு உணப்பியூக்கும், நீங்கள் வீட்டில் எதை வந்து எடுத்து வச்சிருக்கீங்களோ அந்த விஷயங்களையும் நான் சொல்லின்பதாக சொன்னாங்க. நீங்கள் எதை வந்து எனது சாப்பிட்றீங்க, எதை வீட்டில் சேமித்து வச்சிருக்கிறீங்க, எல்லா விஷயங்களையும் எனது ஹஸ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அறிந்திருந்தார்கள். அல்லாஹ் தஆலா மஹீபாத் என்றால் மறைவானவைகள், அதாவது பொதுவாக கைப் மறைவான விஷயங்கள். மறைவான விஷயங்கள் என்ன அப்படின்னா என்னது, அல்லாஹு தஆலா அறிவித்து கொடுப்பான், அதன் மூலம் அவங்களுக்கு தெரிஞ்சு கொள்ளும். அவங்க மறைவான விஷயங்கள் என்றாலே என்னது, அல்லாஹ் வைத்து, அதாவது யாருமே அறிவிக்காம எல்லாம் தெரிஞ்சது தான் கைப் தெரிஞ்சவங்க. மஹீபாத்னா மறைவான விஷயங்களை என்ன செய்யறது, அது ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க அறிவிச்சாங்க அல்லாஹ்வுடைய கட்டளையின் பேரில். ஐயத் நாஹு பிரூஹில் குதுஸ், இன்னும் அவர்களுக்கு அல்லாஹு தாலா அவர்களை பலப்படுத்தினான், உதவி செய்தான். ரூஹுல் குதுஸ்னா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மூலமாக நாம் அவர்களை பலப்படுத்தினோம். அப்ப நாம் என்ன செஞ்சோம், கவ்வை நாஹு, அது ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பலப்படுத்தினோம். பி ஜிப்ரீல், ஜிப்ரீல் அமீன், நம்பிக்கைக்குரிய மலக்கான வானவரான ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மூலமாக நாம் ஹஜ்ரத் ஹஜ்ரத் இஸ்லாம் மூலமாக அது ஈசா அலைஹிஸ்ஸலாமை நாம் பலப்படுத்தினோம், உதவி செய்தோம் என்பதாக சொல்றோம். வஹுவ ஈசா இப்னு மரியம், அவங்க யாரு? ஈசா அலைஹிஸ்ஸலாம் ஹஜ்ரத் மரியம் அலைஹிஸ்ஸலாமுடைய மகனார். அப்போ அவங்களையும் நம்ம என்ன செஞ்சோம்? பலப்படுத்தினோம், ஜிப்ரீல் இஸ்லாம் மூலமாக பலப்படுத்தினோம். அப்போ அவங்க அவங்களோட இருந்துகிட்டே இருந்தாங்க. எந்த அளவுக்கு சொன்னா அவங்க உயர்த்தப்படும் போது ஹஜ்ரத் ஏழாவது வானம் அவர்கள் செல்லும் வரைக்கும் ஜிப்ரீல் இஸ்லாம் அவங்க கூடயே போனாங்க என்பதாக. அப்போ இந்த இடத்துல ஒரு விஷயம் கேட்கப்படுது, எவ்வளோ நபிமார்கள் இருக்கும்போது ஈசா அலைஹிஸ்ஸலாத்தையும் மூசா அலைஹிஸ்ஸலாத்தையும் அல்லாஹ் குறிப்பிட்டு சொல்றது காரணம் என்ன என்று சொல்லும்போது, அப்போ அவங்க ரெண்டு பேரும் பல விதமான அத்தாட்சிகள் கொடுக்கப்பட்டாங்க. அப்போ அல்லாஹ் வந்து சிலருக்கு சில வார்த்தை சில விஷயங்களை கொண்டு சிறப்பு கொடுத்ததெல்லாம் மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு பேசுவதுங்கிற சிறப்பு கொடுத்தான். மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு ஃபதுல் கலாம் பேசக்கூடிய அந்த விஷயத்தை கொடுத்ததுனால அவங்க அதன் மூலம் சிறப்பு பெறாங்க. அதில் ஈசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு எடுத்துக்கிட்டோம்னு சொன்னால் ஜிப்ரீல் இஸ்லாம் மூலமாக அவர்களை பலப்படுத்தியதுனால அது ஒரு பெரிய ஒரு சிறப்பிற்குரிய விஷயமாக இருக்கு. அதனால தான் அல்லாஹ் பொதுவாக ஆயத்துகளில் ஈசா அலைஹிஸ்ஸலாம் மூசா அலைஹிஸ்ஸலாம் ரெண்டு பேரையும் குறிப்பிட்டு சொல்வதை நம்ம பார்க்கிறோம். சரி, அப்போ அதுதான் ஈசா இப்னு மரியம் வலௌஷா அல்லாஹ். அப்போ இந்த இடத்துல வந்து எல்லா நபிமார்களையும் ஒவ்வொரு நபிமார்களுக்கும் ஒரு அந்தஸ்தை கொடுத்தாலும் என்னது ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் எல்லாத்துக்கும் உயர்ந்த நபிங்கிறது தெரியுது. சரி, ஏன்னா அதிகமான முஅஜிஸாக்கள் அற்புதங்கள் அதே மாதிரி விஷயங்கள் கொடுக்கப்பட்டுச்சு. அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து எல்லா நபிமார்களையும் சிறந்தவர்களாக இருந்தார் என்பது நமக்கு தெரியுது. சரி, வலவு ஷா அதுக்கு முன்னாடி வலா அதாவது பையத்னா பிரு குதுஸ் மின் பாதி வலவு ஷா அல்லாஹு மக்தத்தலல்லதீன, அல்லாஹ் நாடினால் மக்தத்தல சண்டையிட மாட்டார்கள். அல்லதீன மின்பாதிஹிம் மின்பாதி மலைய நபிமார்களுக்கு பின்னால் வந்தவர்கள் மின்பாதி மாஜா துன்பையினாத் எல்லா விதமான அத்தாட்சிகள் எல்லா விதமான ஆதாரங்கள் தெளிவான முறையில் வந்ததற்கு பிறகு அவர்கள் அல்லாஹ் நாடினால் சண்டையிட மாட்டார்கள். I love அராத் அல்லாஹு, அல்லாஹு தஆலா நாடினால் மக்தத்தலல் உமம் உம்மத்துகள் தங்களுக்கு மத்தியிலே சண்டையிடாது. உம்மத்துகள் தங்களுக்கு மத்தியிலே என்னது சண்டையிடாது. அல்லதீன ஜாவு பாத ருஸ்லி, ரசூல்மார்களுக்கு பிறகு வந்தார்களே, ரசூல்மார்களுக்கு பிறகு வந்த அந்த உம்மத்துகள் அவர்கள் அல்லாஹ் நாடியிருந்தால் சண்டை போட மாட்டார்கள். மிம்பாதில் ஹுஜஜில் பாஹிரதி, தெளிவான ஆதாரங்கள் வந்ததற்கு பிறகு, வல் பராஹின் சாத்தியத்தி, தெளி உயர்ந்த அத்தாட்சிகள் அவர்களுக்கு வந்ததற்கு பிறகு ரசூல்மார்களுக்கு பின்னால் வந்தவர்கள் அல்லாஹ் நாடியிருந்தால் சண்டை போட்டிருக்க மாட்டார்கள். அல்லத்தி ஜாத்துஹும் பிஹா ரசூலுஹும், அந்த அடையாளங்கள் என்ன, அந்த அத்தாட்சிகள் என்ன என்றால் ஜாத்துஹும் அதை கொண்டு வந்தார்கள், ஜாத்துஹும் அவளிடம் கொண்டு வந்தார்கள்.
பிஹா அதை அந்த ஆதாரங்கள் அத்தாட்சிகளை அவரிடம் கொண்டு வந்தார்கள். ருசுலுஹும் அவருடைய தூதுவர்கள், அவருடைய நபிமார்கள் ரசூல்மார்கள் கொண்டு வந்து கொடுத்தாங்க. வலௌ ஷா அல்லாஹு மா தனாசஉ, அல்லாஹ் நாடி இருந்தால் அவர்கள் தங்களுக்கு மத்தியில கருத்து வேறுபாடு கொண்டு இருக்க மாட்டாங்க. அல்லாஹ் நான்னா கருத்து வேறுபாடு கொண்டிருக்க மாட்டாங்க. வலா இஹ்தலஃபு, எந்த விதத்திலையும் இஹ்திலாஃப் செய்ய மாட்டாங்க. வலா துகாத்திலு, அவர்கள் சண்டையிட மாட்டார்கள். இது போன்று எதுவுமே செய்ய மாட்டாங்க. வல ஜஅலஹும் முத்தகீன முத்தஃபிகீன அலா இத்திபா ருஸ்லி கமா அன்ன ருஸ்ல முத்தஃபிகூன அலா கலிமத்தில் ஹக்கி. வல ஜஅலஹும் அவர்களை ஆக்கிவிட்டார்கள். அல்லாஹ் ஆக்கிட்டான். ஜஅலஹும் அவர்களை ஆக்கியிருப்பான். வலவு ஷா அல்லாஹுடைய பதில், அல்லாஹ் நாடி இருந்தால் லஜஅலஹும் அவர்களை ஆக்கியிருப்பான். வலவு ஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடி இருந்தால் லஜஅலஹும் அவர்களை ஆக்கியிருந்திருப்பான். முத்தஃபிகீன அலா இத்திபா ரசூலி, நபிமார்களை பின்பற்றக்கூடியவர்களிலே பின்பற்றக்கூடியவர்கள் மீது ஒன்றுபட்டவர்களாக அல்லாஹ் ஆக்கியிருப்பான். அனைவரும் ஒன்றுபட்ட நிலையில் எனது இருக்கக்கூடியவர்களாக அல்லாஹ் ஆக்கியிருப்பான். கமா அன்ன ரசூல், எவ்வாறு ரசூல்மார்கள் முத்தஃபிகுன் அலா கலிமத்தில் ஹக்கி, ஹக்குடைய கலிமாவின் பக்கம் உண்மையான கலிமாவின் மீது ஒன்றுபட்டிருக்கிறார்களோ அதே போல் ரசூல்மார்களை பின்பற்றக்கூடியவர்களையும் அல்லாஹு தாலா ஒன்றுபட்டவர்களாக ஆக்கியிருப்பான். எப்போ அல்லாஹ் நாடியிருந்தால் அவங்க சண்டை போட்டிருக்க மாட்டாங்க, தங்களுக்கு மத்தியில் கருத்து வேறுபாடு கொண்டிருக்க மாட்டாங்க, தங்களுக்கு மத்தியில் போர் செய்திருக்க மாட்டார்கள், மாறாக ஒன்று சேர்ந்திருப்பாங்க. அல்லாஹ் பல இடங்களில் சொல்ல வலவுஷா அல்லாஹு, அல்லாஹ் நாடினா எல்லாத்தையும் நேர்வழி காட்டுவான். ஹதன் நாச ஜமியா, மக்களுக்கெல்லாம் என்னது அல்லாஹ் நேர்வழி காட்ட ஆற்றல் பெற்றவன் நேர்வழி காட்டியிருப்பான்னு சொல்லி வரதை நம்ம பார்க்குறோம். வலாக்கின் இஹ்தலஃபு, இருந்தாலும் அவங்க என்ன இஹ்திலாஃப் செய்தார்கள், கருத்து வேறுபாடு கொண்டாங்க. வமின்ஹும் மன் ஆமன், அவர்களிருந்து எவர்கள் ஈமான் கொண்டார்களோ ஒரு சிலர் ஈமான் கொண்டாங்க. வமின்ஹும் மன் கஃபர், அவர்களிருந்து சிலர் குஃபர் செய்தார்கள். சிலர் என்ன செஞ்சாங்க, ஈமான் கொண்டாங்க, சிலர் நிராகரிச்சாங்க. அப்ப எல்லாம் வந்ததுக்கு பிறகு என்ன செஞ்சாங்க, சண்டை போடுறாங்க, பகைமை கொள்றாங்க. அவங்களுக்கு மத்தியில ஒற்றுமையாக இருக்கவில்லை என்பதை அல்லாஹ் சொல்லி காமிக்கிறான். வலாக்கின் இஹ்தலஃபு, அவர்கள் இஹ்திலாஃப் செய்தார்கள், கொண்டார்கள், தங்களுக்கு கருத்து வேறுபாடு கொண்டார்கள். வமின்ஹும் மன் ஆமன், அவர்களிருந்து யார் ஈமான் கொண்டார்களோ வமின்ஹும் மன் கஃபர், ஒரு சிலர் ஈமான் கொண்டு ஈமானை ஏற்றுக்கொண்டார்கள், ஒரு சிலர் கஃபர் நிராகரித்தார்கள் என்பதாக அல்லாஹு தஆலா சொல்றார். ரெண்டுமே செஞ்சாங்க.
ஈமான் கொண்டவங்களும் இருந்தாங்க, நிராகரிச்சவங்களும் இருந்தாங்க. மின்ஹும் மன் ஆமன் மின்ஹும் மன் கஃபர். அது ஏதாவது வலாக்கின் அல்லாஹ் லம் யஷ ஹிதாயத்தஹும், அல்லாஹு தஆலா அவருடைய ஹிதாயத்தை நேர்வழியை நாடவில்லை. பி சபபி இக்திலாஃபிஹிம், அவருடைய கருத்து வேற்றுமையின் காரணமாக, பித்தீனி மார்க்கத்திலே அவர்கள் கொண்ட கருத்து வேற்றுமையின் காரணமாக அல்லாஹு தாலா அவர்களுக்கு ஹிதாயத்தை நாடவில்லை. வ தஷஉபி மதாஹிபிஹிம் வ அஹுவாயிஹிம், அவர்களுடைய மதுஹபுகள் பிளந்ததன் காரணமாக, வ அஹுவாயிஹிம் அவருடைய இச்சைகளில் பிளவு ஏற்பட்டதன் காரணமாக. அப்போ இது இச்சையில் வந்து ரொம்ப மும்முரமாகவும் அவருடைய மார்க்கங்களை அவங்களுடைய மதுஹபுகளை பிளவுபடுத்தியதன் காரணமாகவும் தீனில் அவங்களுடைய இஃப்திலாஃப் ஏற்பட்டதன் காரணமாகவும் அல்லாஹு தஆலா அவர்களுக்கு ஹிதாயத்தை நாடவில்லை, நேர்வழிங்கிறத காட்டலை, அவர்களுக்கு நேர்வழிங்கிறத அல்லாஹ் காட்டவே இல்லை. வமின்ஹும் மன் சபத்த அலல் ஈமான், அப்போ அவர்கள் ஒரு சிலர் என்ன செஞ்சாங்க, ஈமானின் மீது உறுதியாக இருந்தார்கள். வமின்ஹும் மன் சபத்த அலல் ஈமான், ஈமான் மீது உறுதியாக இருந்தார்கள். வமின்ஹும் மன் ஹாத வ கஃபர, இன்னும் அவர்களிருந்து சிலர் ஹாத்த அதாவது வரம்பு மீறினார்கள், வ கஃபர இன்னும் நிராகரித்தார்கள். ஹாத்தல்லாஹ வ ரசூலஹுனா வரம்பு மீறுறது, எல்லை கடக்கிறது, எல்லை கடந்து சுமைகள் சுமத்துறது. வமின்ஹும் மன் ஆமன் வமின்ஹும் மன் கஃபர், அவர்கள ஈமான் கொண்டவர்கள் இருக்காங்க. அதே போல் வமின்ஹும் மன் கஃபர், அவர்களை நிராகரிக்கக்கூடியவரும் இருக்காங்க. அதாவது அவங்களுடைய காரணம்னா என்ன? ஈமானுடைய பலகீனம், ஈமானுடைய நிலை தான். சரி, அப்போ அதனால தான் அவங்களுக்கு மத்தியில் என்ன செஞ்சுக்கிட்டாங்க, சண்டை போட்டுக்கிட்டாங்க. இப்போ அல்லாஹ் நான் தான் சொல்லி சொன்னா அவர்களை அவங்களுடைய அந்த இஃப்திலாஃபை விட்டு சண்டை போடுறதை விட்டு போர் செய்ய விட்டு அல்லாஹ் தடுத்துருவான். அப்போ அல்லாஹ் என்ன செஞ்சுட்டான், அவன் தடுத்துட்டான்னு சொன்னான். அல்லாஹ் தடுத்துட்டான்னு சொல்லி சொன்னான் அவங்களுடைய சண்டை போடுறதை விட்டும் அதே மாதிரி இஃப்திலாஃபுகளை விட்டும் அல்லாஹ் என்ன செஞ்சுட்டான், அவங்கள தடுத்துட்டான்னு சொல்லி சொன்னான். அவங்க நிச்சயமாக என்ன அதை கொண்டு தவிர்த்திருப்பாங்க. அதுதாங்க சொல்றோம். அப்போ யார் அல்லாஹ்வுக்கு மாறு செய்கிறாங்களோ இன்னும் கஃபர் நிராகரிக்கிறார்களோ அவருடைய நிலையை அல்லாஹ் எடுத்து சொல்றான். வலவு ஷா அல்லாஹு மக்தத்தலு, வலவு ஷா அல்லாஹு மக்தத்துலை அல்லாஹ்ல நாடி இருந்தால் போர் செய்திருக்க மாட்டார்கள், மக்தலத்துனா அவர்கள் சண்டையிட்டிருக்க மாட்டாங்க. வலாக்கின் அல்லாஹ் யஃபாலு மா யுரீத் என்றாலும் அல்லாஹு தாலா எதை நாடுகிறானோ அதை செய்கிறான். எந்த ஒன்றை நாடுகிறானோ அதைத்தான் அல்லாஹ் செயலில் கொண்டு வருகிறான், அதை செய்கிறான்.
வலௌஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடி இருந்தால் மக்தத்தில் அவங்க சண்டை இருக்க மாட்டாங்க. வலாக்கின் அல்லாஹ யஃஅலு மா யுரீத், என்றாலும் அல்லாஹு தாலா நிச்சயமாக அல்லாஹ் என்றாலும் அல்லாஹு தாலா செய்கிறான். மா யுரீத், எதை அவன் நாடுகிறானோ அதைத்தான் செய்கிறான். அல்லாஹ் நாடுறதை தான் செய்வான். ஃபஆலுல் லிமா யுரீத், அவன் நாடியதை செய்யக்கூடியவன். ஃபஆலுல் லிமா யுரீத்னா அவன் நினைச்சதை முடிக்கக்கூடியவன் என்பதாக அர்த்தம். அவன் நினைச்சதை முடிக்கிறான். அதாவது லௌஷா அல்லாஹு, அல்லாஹ் நாடி இருந்தால் லஜஅலல் பஷர, மனிதர்களை ஆக்கியிருப்பான். அலா தபியாத்தில் மலாய்க்கத்தில், மலக்குமார்களுடைய அந்த தபியத்தில், அவங்களுடைய அந்த தன்மையில, அவங்களுடைய அந்த நிலையில என்ன செஞ்சிருப்பாங்க, ஆக்கியிருப்பான். லாயத்தை நாசவுன, தங்களுக்கு மத்தியில் சண்டையிட்டு இருக்க மாட்டாங்க. வலா யக்தத்திலூன, அவங்க தங்களுக்கு வந்து சண்டை எத்தனாசம்னா கருத்து வேறுபாடு கொண்டிருக்க மாட்டார்கள். வலா யக்தத்திலூன்னா சண்டையிட மாட்டார்கள். வலாக்கின் அல்லாஹ், என்றாலும் அல்லாஹு தாலா ஹக்கீமுன், அல்லாஹ் நுண்ணறிவாளனாக இருக்கிறான், ஹக்கீமாக இருக்கிறான். வலாக்கின் அல்லாஹ் ஹக்கீமுன், எவ்வளோ பெரிய ஹக்கீம்னா எஃப் அலு மா ஃபீஹில் மஸ்லஹத்து, அல்லாஹ் எதில் அதில் மஸ்லஹத்து இருக்கோ அதைத்தான் செய்வான். உம்மத்துக்கு, அடியார்களுக்கு எதில் நலவிருக்கிறதோ அதைத்தான் அல்லாஹ் செய்யக்கூடியவன். குல்லு தாலிக்கு அன் கலா இல்லா, ஒவ்வொன்றும் அல்லாஹ்வுடைய கலாவை தொட்டு உள்ளதாக இருக்கிறது. ஒ கதிரிஹி, இன்னும் அவனுடைய கலா கதிர சம்பந்தமாக உள்ளதாக இருக்கிறது. பஹுவல் ஃபஆலு லிமா யுரீத், அவன் எதை நாடுகின்றானோ அதை செய்து முடிக்கக்கூடியவன். பஹுவல் ஃபஆலு லிமா யுரீத்னா அவன் எதை நாடுறானோ அதை செய்து முடிக்கிறவன் அல்லாஹு தலாவாக இருக்கிறான். இப்போ அல்லாஹ் வந்து என்னது, அவனுடைய எதை நாடுறானோ அதை செய்கிறான். இப்போ அல்லாஹ் முதல்ல என்னது, நம்முடைய அவனுக்கு வழிபடக்கூடிய அந்த தாக்கத்து, வழிபடக்கூடிய அந்த தாக்கத்துடைய தௌஃபீக்கை நமக்கு தரணும். அடுத்ததாக அல்லாஹ் என்ன செய்யணும், நமக்கு சிறந்த ஈமானை தரணும். அப்போ என்னது அல்லாஹ் தஆலா சொல்கிறான், அப்போ அந்த ஈமானை நமக்கு அல்லாஹ் தரணும். அதே மாதிரி என்னது, ஒரு மனிதர் ஹஸ்ரத் அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட கேட்டாங்க, கதிரை பற்றி கேட்டாங்க. ஃபக்கால சொன்னாங்க, யா அமீர் முஃமினீன், அமீர் முஃமினீன் அவர்களே, அக்பிர்னி அனில் கத்ரி, கதிரை பற்றி எனக்கு சொல்லுங்க. கதிர்னா இந்த தக்தீரை பற்றி எங்களுக்கு சொல்லுங்க என்று சொல்லும்போது ஹஸ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொன்னார்கள், ஃபக்கால தரீக்குல் முஸ்லிமுன், ஒரு இருளான பாதை, ஃபலா தஸ்லுக்குஹு, நீ அதில் நடக்காதே. ஃபஆத சுஆல், அது நீ நடக்காது என்பதாக சொன்னார்கள். அப்போ அந்த கேள்வி அந்த மனிதன் திருப்பியும் கேட்டான்.
கேட்டாங்க, திரும்ப கேட்டாங்க, ஃபகாலம் பஹ்ருன் அமீகுன், ஒரு ஆழமான கடல் என்பதாக சொன்னாங்க. அதில் நினைச்சு அதை ஒட்டிக்கிறாத என்பதாக சொன்னாங்க. அப்போ அந்த கேள்வி திரும்ப கேட்கும்போது அதில் அப்போ இந்த மாதிரி ரெண்டாவது கேள்வி கேட்டுச்சு. ஃபகால, அப்போ நீங்கள் வந்து என்ன செய்ய அதில் வந்து நீ திரும்ப அதில் ஈடுபடாத, அந்த பாதை நடக்காதுன்னு சொன்னோடனே அவன் திரும்ப அந்த கேள்வியை கேட்டார். கேட்கும்போது சொன்னாங்க, அது வந்து பஹ்ருன் அமீக், ஒரு ஆழமான கடல், ஃபலா துலஜி, அதில் என்ன செய்யாத நீ இறங்கிறாத. அந்த ஃபலா துலஜினா அப்போ இந்த கேள்வி திரும்பவும் கேட்டாங்க. அப்படின்னு அவங்க சொன்னாங்க, என்னை விற்று, அதாவது எதில் வந்து உனக்கு ஒன்னிலிருந்து ஒரு விஷயம் மறைந்திருக்குன்னு சொன்னால் அது திரும்ப திரும்ப நோண்டி நீ குழப்பத்தில் விழுந்து விடாதே என்பதாக அதில் தள்ளியிருந்தான் அவங்க சொன்னாங்க. அப்போ கதருடைய விஷயத்தில் அல்லாஹ் தஆலா முழுமையாக நம்பணும். அவன் எதை சொல்கிறானோ அதை கேட்கறதும் அசலாக இருக்குது, அதில் முரண்டு பிடிக்கக்கூடாது. இப்போ அதே மாதிரி அல்லாஹ் நினைத்தே செய்யக்கூடிய வலவுஷா அல்லாஹ் லஹதன் நாச ஜமியாம்பா, அல்லாஹ் நாடியிருந்தால் எல்லோருக்கும் என்ன செஞ்சிருப்பான், நேர் வழி கொடுத்திருப்பான், எல்லோரையும் நேரான பாதையில் போகக்கூடிய பாக்கியத்தை கொடுத்திருப்பான். இதுதான் அல்லாஹ்வுடைய நீதியாக இருக்கான். அல்லாஹு தஆலா தான் என்ன செய்யக்கூடியவன், எல்லோருக்கும் நேர்வழி காட்டக்கூடியவன், அவன் தவிர யாரும் காட்ட முடியாது. இப்போ அல்லாஹ் நான் ஒரு ஆயத்தில் சொல்லும்போது என்ன செய்யறான், அவன் நாடி இருந்தால் எல்லாருக்கும் என்ன செய்ப்பான், நேர்வழி கொடுத்திருப்பான். இருந்தாலும் எனது அவனுடைய நீதின்னு இருக்கு. வலவ் அன்ன குர்ஆனன் சுயிரத் பிஹில் ஜிபால் அவ் குத்தியத் பிஹில் அர்து அவ் குல்லிம பிஹில் மௌதா பல்லில்லாஹுல் அம்ரு ஜமீஆ அஃபலம் யஸீரு ஃபலம் யஸல்லதீன ஆமனு அன் லவ் யஷாஉல்லாஹு லஹதன் நாஸ ஜமீஆ அகாலு அல்ஹம்துலில்லாஹி அல்லதி ஹதானா லிஹாதா வமா குன்னா லினஹ்ததிய லௌலா அன் ஹதானா அல்லாஹ். அப்போ அதே மாதிரி அங்கே மறுமையிலையும் அல்லாஹ் ஹிதாயத் காட்டலன்னா நாம என்ன செய்ய முடியாது, ஹிதாயத் அடைந்திருக்க முடியாது என்று என்ன செய்வாங்க நாளைக்கு மக்கள் அங்கே என்ன செய்வாங்க, புலம்புவாங்க. அப்போ இப்போ ஹிதாயத் அல்லாஹ் தரலன்னு சொன்னால் நம்ம ஹிதாயத்தை அடைந்திருக்க முடியாதுன்னு சொல்லி என்ன செய்வாங்க, அல்லாட்ட புகழ்வாங்க, அல்லாஹ் என்ன செய்வாங்க, பெருமைப்படுத்தி அதில் பேசுவாங்க. அதனால் அல்லாஹ்வுடைய நாட்டப்படி தான் ஒவ்வொரு விஷயம் நடக்குது. அதில் கதிருங்கிறது என்ன நடக்குதோ அதை அப்படியே என்ன செய்யணும், பொருந்திக் கொள்ளணும். அதில் மீறுறது, அதை வரம் மீறுறது, அதை பற்றி தேவையில்லாத கேள்விகளை கேட்பதை விட்டு தவிர்த்து கொள்ளணும். இப்போ அல்லாஹுத்துல அந்த ஆயத்துகள் மூலமாக ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய அந்த உயர்ந்த விஷயங்களையும், மேலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய பணிவை வெளிப்படுத்திய விதத்தையும் பற்றி பேசப்படும். அதே போல அல்லாஹ் தஆலா எல்லா விஷயத்தையும் நினைத்ததை செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் கொண்டவனாக இருக்கிறான் என்பதையும் நாம் இதன் மூலம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹு தஆலா நமக்கு வாழ்விலே தீனுடைய ஒளியை தந்துள்வானாக. நம் உள்ளத்தை இருளை விட்டு போக்கி அல்லாஹுடைய அந்த தீனுடைய குர்ஆனுடைய ஒளியை உள்ளே புகழச் செய்து நம்மை நாம் அல்லாஹுக்கும் ரசூலுக்கும் ஏற்றவர்களாக அல்லாஹ் வாழ கிருபை செய்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ் தஆலா அந்த அளவுக்கு என்ன செய்யலாம், நினைச்சதை தான் முடிக்கக்கூடிய என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் நம்ம அனைவரையும் பொருந்தி நமக்கு நேரான வழியை காண்பிப்பானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.